அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் மறுபடியும் இந்த வருடத்தின் கடைசி நாட்களை காணும்படியாக நமக்கு அருளிய தேவனுக்கு, கிருபை செய்த தேவனுக்கு நன்றி உள்ள ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்துக் கொள்கின்றேன். இந்த நாளிலும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை, நன்மையை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் தருகிற சில ஆலோசனைகளை கேட்கும் நாள ஒரு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவராய் தேவனே, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம்பா. கர்த்தாவே துதிக்கிறோம். மட்டும் காத்த எபனேசரே, உமக்கு நன்றி சுவாமி. ஆ தேவனே துதிக்கிறோம் ஐயா. கர்த்தாவே, கர்த்தர் அருளிய வார்த்தைகளை சொல்வதற்கான வல்லமைதாரும் கிருபைதாரும். கர்த்தாவே, இந்த வார்த்தைகள் மனித வார்த்தையாக வெறும் வார்த்தைகளாக இல்லாதபடி ஜீவனுள்ள வார்த்தையாக வெளிப்படும்படியாக ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். நாமத்தை மகிமைப்படுத்தும் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கிருபையாயிரும் ஐயா. கேட்கிற மக்களுக்கு இது ஆசீர்வாதமாக பிரயோஜனமாக இருக்கத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்யும், இருதயங்களை பதிய செய்யும். உன்னத நாமத்தை மகிமைப்படுத்தும், ஏற்றுக்கொள்ளும் தான். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் நமக்கு அருளுகின்ற நன்மைகளை தடை செய்வது என்ன? அநேக குடும்பங்கள், அநேக மனிதர்களை நாம் பார்க்கும்போது அவர்களுக்கு அவர்கள் எவ்வளவோ பிரயாசப்பட்டாலும் முன்னேற்றம் இல்லை. அவர்கள் ஆன்மீகத்திலேயும் எவ்வளோ எதிர்பார்த்தாலும் விடுதலை இல்லை. எப்படி இருக்கின்றதை நாம் காணுகின்றோம். ஏன் என்று கண்டுபிடிக்கவும் முடியவில்லை. இப்படிப்பட்ட இந்த காலத்தில் இந்த தேவன் நமக்கு சொல்லித் தருகிற ஒரு சில ஆலோசனைகளை கேட்க கர்த்தர் நமக்கு நல்ல கிருபை செய்வாராக. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கின்றோம். இங்கே ஒரு மனிதன் தன்னுடைய தாய் வைத்திருந்த பணத்தில் ஆயிரத்தி நூறு ரூபாய் அவன் எடுத்துக்கொண்டான், களவு செய்து கொண்டான் என்று எழுதியிருக்கிறது. களவாய் செய்தேன் என்று அவன் சொல்லுகின்றான். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இதை இந்த காசை இழந்த தாயானவள் தினமும், அதாவது இந்த காசை எடுத்தவனை சாபம் போடுகின்றார். சாபம் என்றால் அதாவது எல்லா வார்த்தைகளும் சொல்லியிருப்பார்கள். அப்படி இருக்கிற வார்த்தையை இவன் கேட்க கேட்க இவனுக்கு மன உளைச்சல். நான் ஒரு குற்றவாளி, நான் ஒரு குற்றவாளி, அந்த ஆள் நான் தானே, அந்த சாபம் என்மேல் பலித்து விடக்கூடாது என்ற அச்சம் கொண்டவனாக ஒரு நாள் தன்னுடைய தாயை கூப்பிட்டு, அம்மா அந்த காசை எடுத்தது நான் தான், ஆனபடினால எனக்கு மன்னித்து விடு என்று அந்த தாயினிடத்தில் போய் அவன் ஒப்புரவாகி அதை திரும்ப செலுத்தும் போது அந்த தாயினுடைய வாயிலிருந்தே, அதாவது சபித்த அந்த வாய் அந்த மகனை ஆசீர்வதித்ததாக நாம் இங்கே வேதத்தில் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால் அருமையானவர்களே, அதாவது நமது மேல் அதாவது இருக்கிற சாபம் தேவ நன்மையை தடுத்து போடும், தேவ ஆசீர்வாதத்தை நமக்கு தர ஒட்டாது என்று இறைவாக்கு சொல்லுகின்றபடினால இவைகளை கவனிப்போம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே இந்த வசனத்தை நாம் வாசிக்கலாம், கேட்போம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இரண்டாவது வாக்கியத்தை நாம் வாசிக்கலாம்.
அவன் தன் தாயை நோக்கி, உன்னிடத்திலிருந்த ஆயிரத்தி நூறு வெள்ளிக்காசு களவு போயிற்று, அதை குறித்து என் காதுகள் கேட்க நீ சாபமிட்டாயே, அந்த பணம் இதோ என்னிடத்தில் இருக்கிறது, அதை எடுத்தவன் நான் தான் என்றான்.
ஆ ஆ
அதற்கு அவன் தாய், என் மகனே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்றாள்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை கவனியுங்கள். அதாவது பிறர் நமக்கு காரணம் இல்லாமல் சாபமிட்டால் அது நமக்கு பலிக்காது. காரணத்தோடு இடுகிற சாபம் பலிக்கும். அது தலைமுறை தலைமுறையாக அது நின்று செயல்பட ஆரம்பிக்கும் என்று நாம் அறிந்திருக்கின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மனிதன் அவைகளை அறிந்திருந்தபடியினால் என்னுடைய தாயினுடைய வாயிலிருந்து வருகிற சாபம் என்னை, என்னுடைய சந்ததிகளை, அதாவது என்னுடைய வாழ்க்கையை அதாவது பாழாக்கி விடக்கூடாது என்று எண்ணி அவன் தன்னுடைய குற்றத்தை என்ன பண்ணினான்? அதாவது ஒத்துக்கொண்டான். ஒத்துக்கொண்டு அவைகளை தாயினிடத்தில் அறிக்கையிட்டது மட்டுமல்ல, அவைகளை திரும்ப செலுத்தி விட்டான் என்று நாம் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால் ஒரு மனிதன் தேவ கட்டளையை மீறி, தேவனுடைய கட்டளை வேதத்தில் இருக்கிறது அல்லவா, ஆனபடினாலே களவு செய்யக்கூடாது என்று அது தாயினிடத்தில் இருந்தாலும் சரி, பிள்ளையினுடைய காரியமாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களுடைய காரியமாக இருந்தாலும் சரி, எவைகளாக இருந்தாலும் சரி, அது தெரியாமல் எடுப்பது களவு என்று நாம் காணுகின்றோம். அந்த களவு நிமித்தமாக நமது மேல் சாபம் சுமரும். அப்படினால அவைகளை என்ன செய்ய வேண்டுமா? அறிக்கையும் செய்ய வேண்டும், அவைகளை திரும்ப செலுத்தவும் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது அந்த சாபம் எங்கிருந்து வந்ததோ, எங்கிருந்து கூறப்பட்டதோ அதே நாவினாலே ஆசீர்வாதம் கூறப்படும் என்று திருவாக்கு சொல்லுகின்றபடினால ஆண்டவரை நான் சோதரிக்கிறேன். தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, செய்யாதே என்ற காரியத்தை செய்தால் அது சாபம் என்று யோசுவாவின் புஸ்தகத்தில் நான் இப்படி வாசிக்கிறோம். யோசுவா ஆறாம் அதிகாரம் பதினெட்டும் பத்தொன்பது வசனங்களை வாசிக்கும் போது இங்கே அதாவது எரிகோவை அதாவது பிடிக்க ஆ தேவனாய் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையிட்டார். மோச யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்லியிருந்த காரியம் என்ன என்றால், அந்த எரிகோ பட்டணத்தை ஆண்டவர் நம்முடைய கையில கொடுப்பார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்றால், அந்த அதாவது பட்டணத்தில் உள்ள எந்த அக்கினிக்கு தப்பின எந்த பொருளையும் யாரும் எடுக்கக்கூடாது. அது கர்த்தருக்குரியது, அது அங்கே செலுத்தப்பட வேண்டும், அதை நாம் எடுக்கக்கூடாது, எடுத்தால் சாபம் என்று அங்கே கூறப்பட்டதாக நாம் இந்த வசனங்களிலே வாசிக்கிறோம். வாசிப்போம்.
சாபத்தீடானதில் ஏதாகிலும் எடுத்துக்கொள்கிறதுனாலே நீங்கள் சாபத்தீடாகாதபடிக்கும் இஸ்ரவேல் பாளையத்தை சாபத்தீடாக்கி அதை கலங்க பண்ணாதபடிக்கும் நீங்கள் சாபத்தீடானதற்கு மாத்திரம் எச்சரிக்கையாயிருங்கள்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தேவ கட்டளை, அந்த பட்டணத்தில் உள்ள ஒன்றையும் உங்களுக்கு சொந்தமாக எடுக்கக்கூடாது. இந்த ஜெயத்தை கட்டளையிடுகிறது கர்த்தர். ஆனபடியால் இந்த வெற்றியை நமக்கு வாங்கி தருகிறது அவர்தான். ஆனபடியால் இந்த பட்டணத்தை நமக்கு பிடித்து தருகின்றார். இதில் உள்ளவைகளை கர்த்தருக்கு செலுத்தி விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அதை அதாவது எடுத்தால் அது பேர் களவு, அது சாபம். அதனால் அந்த சாபம் சுமரும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதே யோசுவாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினேழு வரைக்குள்ள வசனங்களை கூட நாம் வாசிக்கலாம்.
இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள். சாபத்தீடானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டம்பாடிகளுக்குள்ளே வைத்ததும் உண்டே.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதாவது தேவ கட்டளை, சாபத்தீடானது எடுக்காதீர்கள், எடுக்கக்கூடாது என்று. அதனால் ஜனங்களுக்குள்ளே அதாவது சாபம் பாவம் சுமரும் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். அதை இவர்கள் செய்து விட்டார்கள். அதுல ஒரு மனிதன் அதுல மீறுதல் செய்து விட்டான் என்று நாம் காணுகின்றோம். அவன் அதை களவு செய்தான் என்று எழுதியிருக்கிறது. அதை அவன் எடுத்து ஒளித்து மறைத்து வைத்துக் கொண்டான் என்று நாம் காணுகிறோம். கர்த்தர் அவைகளை காணுகின்றபடியினால், கண்டபடியினால் என்ன ஆயிற்று? அடுத்தபடியாக அவர்கள் ஒரு சின்ன பட்டணமாகிய ஆய்க்கு யுத்தத்துக்கு சென்றார்கள் என்று நாம் காணுகிறோம். அங்கே சென்றபோது யுத்தத்தில் என்ன ஆயிற்று? தோல்வி ஏற்பட்டு விட்டது. எங்கே சாபம் உண்டோ அங்கே தோல்வி, அங்கே மரணம், அங்கே குறைவு, அங்கே நெருக்கம், அங்கே ஆசீர்வாத குறைவு உண்டாகும் என்று இறைவசனம் சொல்லுகின்றது. ஆனபடியால் யோசுவா அதாவது தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்துக் கொண்டு அவர் கீழே விழுந்து இழந்து ஆண்டவரிடத்தில் முறையிடுகின்றார். என்ன முறையிடுகின்றார்? ஆண்டவரே, அதாவது இந்த சின்ன பட்டணத்தில் நாங்கள் தோல்வி ஆகிவிட்டோம் என்று மற்ற நாட்டில் உள்ளவர்கள் கேட்டால் அவர்கள் எங்களை மத்தனமாக நினைப்பார்களே, எங்களிடத்தில் அவர்கள் அதாவது எதிர்த்து வர பிரயாசப்படுவார்களே, என்ன செய்வது? அப்பொழுதுதான் கர்த்தர் சொன்னார், அதாவது இங்கே சாபம் உண்டாயிருக்கின்றது, சாபத்தீடானதை எடுத்திருக்கின்றார்கள், பண்டம்பாடிகளுக்குள்ளே ஒளித்து வைத்திருக்கிறார்கள், அதை கண்டுபிடி என்று சொன்னார் என்று ஏழாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரைக்குள்ள வசனங்களை வாசிக்கும் போது என்னென்ன பிரகாரம் செய் செய்து கண்டுபிடி என்று சொன்னார் என்று பார்க்கிறோம். வாசிக்கலாம்.
அப்பொழுது யோசுவா ஆகானை நோக்கி, மகனே, நீ இப்பொழுது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்து, அவருக்கு முன்பாக அறிக்கை பண்ணி நீ செய்ததை எனக்கு சொல்லு.
ஆ ஆ அவருக்கு முன்பாக அறிக்கை செய்து நீ செய்ததை எனக்கு சொல்லு. நீ என்னிடத்தில் சொல்வது கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்வதற்கு சமானம். ஆனபடியினால அறிக்கை என்றால் என்ன? தேவன் நியமித்திருக்கிற, அதிகாரப்படுத்தியிருக்கிற, அதிகாரம் கொடுத்திருக்கிற தேவ மனிதனிடத்தில் மறைக்கக்கூடாது. தேவனுடைய தன்னை நடத்துகிற, தனக்கு ஆலோசனை தருகிற அதாவது மேய்ப்பருக்கு அதை மறைக்கக்கூடாது, அது சாபம் என்று வேதம் சொல்லுகின்றது. நான் அதாவது தவறாக மறைவாக சாபத்தை வாங்கி கொண்டு தவறாக மறைவாக தரு தவறு செய்து கொண்டு அதை மறைவாகவே சொல்லிக் கொள்வேன் என்று சொன்னால் சாபம் நம்மில் தான் இருக்கும் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆனபடியினால் ஆண்டவராகிய தேவன் யோசுவாவுக்கு சொன்னார், கோத்திரம் கோத்திரமாக வம்சம் வம்சமாக அவர்களை வரவழைத்து அவர்களை விசாரி யார் யாருக்குள்ளே அந்த சாபம், அந்த களவு செய்த, அந்த மறைத்து வைத்திருக்கிற அவைகள் யாரிடத்தில் இருக்கிறது என்று அவைகளை கண்டுபிடி என்று சொன்னார். இப்பொழுது இங்கே யோசுவா அந்த வேலையை செய்கிறார். வாசிக்கலாம். அது ஆகானிடத்தில் அவருடைய வம்ச வரிசை வரும்போது அவனிடத்தில் சொல்லுகின்றார், கர்த்தருக்கு முன்பாக அவைகளை அறிக்கை செய்து எனக்கு சொல்லு, எனக்கு மறைக்காத, எனக்கு அதை மறைக்காதே, சாபம் நீங்க வேண்டும் என்றால் என்னிடத்தில் சொல்லு என்று சொன்னார். அங்கே அவர் என்ன செய்கிறார் பாருங்க, பாவ அறிக்கை அவர் செய்ய ஆரம்பிக்கிறார். வாசிப்போம்.
அப்பொழுது ஆகான் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக, மெய்யாகவே நான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், இன்னின்ன பிரகாரமும் செய்தேன்.
ஆ ஆ
கொள்ளையிலே நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வையையும் இருநூறு வெள்ளி சேக்கலையும் ஐம்பது சேக்கல் நிறையான ஒரு பொன் பாளத்தையும் நான் கண்டு அவைகளை இச்சித்து எடுத்துக்கொண்டேன்.
ஆ ம் ம் ம்
இதோ அவைகள் என் குடாரத்தின் மத்தியிலே பூமியில் புதைந்திருக்கிறது, வெள்ளி அதன் அடியில் இருக்கிறது என்றான்.
ம் ஆ
உடனே யோசுவா ஆட்களை அனுப்பினான்.
ஆ
அவர்கள் குடாரத்துக்கு ஓடினார்கள்.
ஆ
அவனுடைய குடாரத்தில் அது புதைந்திருந்தது, வெள்ளி அதன் கீழ் இருந்தது.
ம்
அவைகளை கூடாரத்தின் மத்தியிலிருந்து எடுத்து யோசுவாவிடத்திலும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரிடத்திலும் கொண்டு வந்து கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தார்கள்.
ம் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அவைகளை மறைக்காமல் யோசுவாவிடத்தில் மட்டுமல்ல இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் காணும்படியாக அங்கே கொண்டு அவைகள் வைக்கப்பட்டது. அதாவது இதனால் சாபம் உண்டாயிற்று, இப்படி செய்கிறவர்களுக்கு சாபம் உண்டு என்பதை எல்லாரும் ஜனங்கள் எல்லாரும் அறிய, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் அறிய, அதாவது நாமும் நம்மில் ஒருவர் அதாவது இப்படி செய்தால் இப்படி ஆகும் என்று அறியும்படியாக அப்படி செய்ய வேண்டும். அதான் பாவம் செய்தவனை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? ஆனபடினால பத்தொன்பது பத்தொன்பதுல வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்படுகிறது என்றால், விசுவாசத்தோர் வந்து செய்களை வெளிப்படுத்தி அறிக்கையிட்டார்கள். அங்கே மாயவித்தைக்காரர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இந்த சத்தியத்தை அவர்கள் அறிந்தபடியினால், இந்த மாயவித்தை மாந்திரீகம் இவைகளை பார்த்தபடினால், அநேகரை இதனால கெடுத்தபடினால், கேடு செய்தபடினால் அந்த சாபம் என் மேல் இருக்கிறது, அது நீங்குவதற்கு என்ன செய்யணும் என்று அவர் வைத்திருந்த மாந்திரீக சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பொருள்களையும் கொண்டு வந்து என்ன செய்தார்? எல்லாருக்கும் முன்பாக சுட்டரித்தார் என்று வேதம் சொல்லுகின்றது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாருக்கும் முன்பாக வெளியரங்கமாக நான் இப்படிப்பட்ட ஒரு பாவியாக இருந்தேன், அதனால் என் மேல் சாபம் சுமந்திருந்தது என்று அறிந்து அதை அப்படி செய்தார். அப்படினால் யோசுவா என்ன சொன்னார்? என்னிடத்தில் சொல்லு, எனக்கு மறைக்காதே. எனக்கு மறைக்கிறது தான் தேவனிடத்தில் மறைக்கிறது, என்னிடத்தில் சொல்லுவார் தேவனிடத்தில் சொல்லுவது. அப்படி தேவனுடைய நியமனம் வேதத்தில் முழுவதும் அப்படித்தான் இருக்கிறது. ஆனபடினால் அப்படி செய் என்ற போது அவன் நான் பாவி பாவி என்று சொல்ல சொல்லிக் கொண்டிருக்கவில்லை, இன்னென்ன பிரகாரம் செய்தேன் என்று அவைகளை சொன்னான். அவைகளை இன்னிடத்தில் புதைத்து மறைத்து வைத்திருக்கிறேன் என்றும் சொன்னான். அவைகளை எடுத்து வர சொல்லி அவைகளை எல்லாருக்கும் முன்பாக எல்லாரும் காணும்படியாக செய்யப்பட்டது என்று இறைவசனம் சொல்லுகின்றது. நீங்கள் கவனிக்க வேண்டிய காரியம் என்ன என்றால், நமது மேல் இருக்கிற சாபம் நீங்கி நமக்கு ஆசீர்வாதம் நமது மேல் வரும்படியாக நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்றால், அவைகளை இந்த ஆகான் சொன்னது போல என்னென்ன பிரகாரம் செய்தேன் என்று நாம் சொல்ல வேண்டும். அவைகள் இன்னிடத்தில் இருக்கிற இன்னிடத்தில் விழுந்தேன் என்று சொல்ல வேண்டும். சொல்லும் போது அங்கே தேவன் மன்னிக்கிறார், மன்னிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் இருந்த சாபம் நீங்கிற்று என்று நாம் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்புறமாக அவர்கள் ஆயி பிடிக்க போனார்கள். ஈஸியாக மேற்கொண்டு அவர்கள் கானான் பயணத்தை தொடர்ந்தார்கள் என்று நாம் காணுகின்றோம். அன்பானவர்களே, இந்த வருடத்தின் கடைசி நாட்களிலே நமக்கு தருகிற காரியம் என்ன? எதை மறைத்து வைத்திருக்கின்றோம்? எது நமக்குள்ளே உணர்த்தி கொண்டே இருக்கின்றது? அதாவது சாபம் நமது மேல் இருக்கிறபடியால் நம்மை குற்றவாளி என்று நம்முடைய மனம் பேசுகின்றதா? இவைகளை கவனிப்போம். கவனித்து இன்று இப்பொழுது உடனே நாம் அதை நிவர்த்தி செய்வதற்கு பிரயாசப்படுவோம். நான் பாவி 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 என்று சொல்லி வாழ்நாள் முழுவதும் சொல்லிக் கொண்டு இருக்காதபடி அவைகளை இன்னென்ன பிரகாரம் செய்தேன் என்று தேவனால் அபிஷேகிக்கப்பட்ட அதிகாரப்படுத்தப்பட்ட மனிதனிடத்தில் அவைகளை சொல்ல வேண்டும். என்னென்ன பிரகாரம் செய்தேன் என்று அவன் சொல்லும் போது அங்கே அதாவது சாபத்தினால் உண்டான தீமைகள் நீங்கி தோல்விகள் மாறி தேவ நன்மை உண்டாகிறது. அந்த மீகாவுக்கு கிடைத்தது போல அந்த ஆசீர்வாதமான வார்த்தை. அடுத்து ஆயை பிடிக்க போகும்போது அங்கே தேவாசீர்வாதம் உண்டாயிற்று. அங்கே எதிரியை மேற்கொண்டார்கள். அவருடைய ஆவிக்குரிய பயணத்திற்கின்ற தடைகள் அங்கே நீங்கி போயிற்று என்று நாம் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடியினால் தேவ வாக்கு சொல்கிறதை நான் மறைக்காமல் உங்களுக்கு சொல்லுகின்றேன். இந்த வார்த்தையை கேட்கும் போது உங்களில் அநேகர் இந்த சாபத்துக்குள் இருப்பீர்கள் என்று நான் காணுகின்றேன். ஆனபடியினால் இந்த வார்த்தை எப்படி சொல்ல என்று நான் ஒரு பக்கம் யோசித்தேன். சொல்ல முடியாக பரிசுத்தாவியானவர் எனக்குள்ளே அதாவது ஏவுகிறபடியினால் இதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தேவனுக்குரியவைகளை மனிதன் எடுத்தால் அது சாபம் என்று வேதம் சொல்லுகின்றது. இங்கே நான் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். மனிதன் தன்னை வஞ்சிக்கிறான், பிறரை வஞ்சிக்கிறான், தேவனையும் வஞ்சிக்கிறான் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆனபடினால அப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றம் இருக்க முடியாது, ஆசீர்வாதத்தை பெற முடியாது என்று நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறேன். மல்கியா மூன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களை நாம் இங்கே வாசிக்கலாம்.
மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா?
மனிதன் தேவனை வஞ்சிக்கலாமா?
நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள்.
ஆ
எதனாலே உம்மை வஞ்சித்தோம் என்கிறீர்கள்?
ஆ
தசமபாகத்திலும் காணிக்கைகளிலும் தானே.
ஆ ஆ சாபம்.
நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள்.
அங்கே தேவனுடைய சாபம் கூறப்படுகின்றது. நீங்கள் தேவனுக்குரியவைகளை நீங்கள் திருடுகிறபடியினால், தேவனுக்குரியவைகளை தேவன் தந்தவைகளை தேவ கட்டளை மீறுகிறபடியினால், அதாவது நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள்
ஜனத்தாராகிய நீங்கள் எல்லாரும் என்னை வஞ்சித்தீர்கள்.
என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அது தேவனை வஞ்சித்து எடுக்கிற ஒன்றா. அவர்கள் ஆசீர்வாதத்தை தேடினால் ஆசீர்வாதம் கிடைக்கிறது இல்லையே. அவருடைய வாழ்க்கையில, அவருடைய வேலையில, அவருடைய அதாவது மற்ற காரியங்களில் வரக்கூடிய நன்மைகள் எல்லாம் தடையாகி போகிறது என்று நாம் காணுகிறோம். தேவன் ஒரு மனிதனை சபித்து விட்டால் அவன் எங்கே போய் பெற்றுக்கொள்ள முடியும்? அருமையானவர்களே, ஆனபடினால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? தேவன் நமக்கு சொல்லி தந்திருக்கிற காரியத்தை மீறினால் அது திருடு என்று வேதம் சொல்லுகின்றது என்பதை உங்களுக்கு நான் அறிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல ஏவப்படுகின்றேன். அதாவது கிராமத்தில் ஒரு மனிதன் இருந்தான். அங்கே அவனுக்கு அரிசி குடோன்ல ஒரு வேலை கிடைத்தது. அவனுக்கு ஒரு ஆசை உண்டாயிற்று. என்ன ஆசை என்றால், சம்பளம் மட்டும் போதாது, அதாவது திருட வேண்டும். எப்படி திருட வேண்டும்? அந்த ஒவ்வொரு சாக்கிலையும் ஒரு அதாவது கம்பி வச்சு குத்துவான். குத்தி அதுல இருந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசியை வெளியே எடுத்து விட்டு அஞ்சு கிலோவுக்கும் அதாவது இந்த மணல் சரல் இந்த கல்லுகளெல்லாம் இதுகளை உள்ள ஏற்றிடுவான். ஏற்றி அதாவது குலுக்கி எல்லாம் சரியாக்கி விட்டுருவான். அப்படி ஆயிரக்கணக்கான மூட்டை இவர் அதை சம்பாதித்து சம்பாதித்து ஊரில் பெரிய நில நிலங்களை வாங்கி பெரிய நிலச்சுவான் ஆகிவிட்டார். ஆனால் அதில் விவசாயம் பண்ணினால் அதில் நெல்லை நட்டால் புல்லுதான் முளைக்கும், நெல்லை நட்டால் களைகள் தான் முளைக்கும். அது ரோட்டோரத்து பூமி, போகிறவர்களெல்லாம் பார்ப்பார்கள், இது என்ன இந்த பூமி, எவ்வளவு அருமையான பூமி, அவர் நிலத்தானே நட்டார், அதற்கு மாறார்கள் முளைக்கிறது என்று. அது மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கையில குஷ்டரோகம் ஏற்பட்டு அந்திய காலம் அப்படி முடிந்தது. இந்த கை இந்த கை தான் அதை செய்தது. இந்த அரிசியை வாங்கி கொண்டு போகிற அந்த வீட்டிலே பெண்கள் சமையல் பண்ணுவதற்கு அரிசியை தண்ணீரை கழுகும் போது அலசும் போது கை நிறைய கல்லு மண்ணும் வருகிறதை கண்டு அவர்களெல்லாம் சபிக்க சாபமிட ஆரம்பித்தார்கள். ஐயோ, இப்படி கொடுமை பண்ணிவிட்டானே, அவன் இப்படித்தான் போவான், இப்படித்தான் போவான் என்று சொல்லி அவ்வளவு சாபமும் அவன் மேலே பலித்தது. அவன் வாங்கிய வஸ்துகளும் எல்லாம் அப்படியே அவனை விட்டு அகன்று போயிட்டு அவன் பரிதாபமாக உலகத்தை விட்டு சென்றான். ஆனபடினால் அருமையானவர்களே, சாபம் ஒரு மனிதன்ல இருக்கிறது அல்லவா? சாபத்தை போக்கத்தான் இயேசு கிறிஸ்து நமக்காக நாம் சுமக்க வேண்டிய அந்த சாபத்தை, அந்த சாபம் சின்ன சிலுவையை அவர் சுமந்தார் என்று நாம் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை. நம்மில் இருக்கிற சாபத்தை போக்க அவர் அந்த சிலுவையில மரித்தார். ஆனபடினால இந்த சாபத்தை இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் மாற்ற முடியும், மாற்றி அவனை ஆசீர்வதிக்க முடியும் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆதி மனிதனுக்கு தேவன் கொடுத்த கட்டளை மீறப்பட்டபடியினால் அவர்கள் மேல் இந்த பூமியின் மேல் சாபம் கூறப்பட்டது என்று வேதம் சொல்லுகின்றது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதை பார்க்காது, அதை பறிக்காது, புசிக்காது என்று கட்டளை இறைவனால் உண்டாயிற்று என்று நாம் காணுகின்றோம். அது தேவ கட்டளை. ஆனபடியால் அதை அவன் மீறினபடியினால் ஆண்டவர் அவனை பார்த்து என்ன சொல்லுகிறார்? வாசிப்போம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வாக்கியத்தை வாசிக்கும் போது நாம் இவ்விதமாக காணுகின்றோம். வாசிக்கலாம்.
பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடினாலே பூமி உன்னிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும்.
ஆ ஆ ஆ சபிக்கப்பட்டிருக்க, உன்னோடு போகாது. பூமியிலே பிறக்கும் பிறக்கும் சந்ததிகளெல்லாம் சந்ததிகளெல்லாம் சபிக்கப்பட்டவர்களாயிருப்பார்கள்.
நீ
பூமியும் சபிக்கப்பட்டு போகும்.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய்.
அடுத்த வசனம்,
அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும்.
தேவனுக்கு மகிமை, தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சாபம். ஆண்டவர் அருமையாய் படைத்த பூமி, செழுமையாய் படைத்த பூமி, அருமையாக இருந்த தேசம் இப்பொழுது என்ன ஆயிற்று? தேவன் இதை செய்யாதே என்ற கட்டளை விதித்தார் அல்லவா? அதை செய்தபடியினாலே உன்னிமித்தம் பூமி சபிக்கப்பட்டு போய்விடும். அன்று கூறப்பட்ட சாபம் என்ன பூமியின் மேல் இருக்கிறது என்று நாம் காணுகின்றோம். எங்கு பார்த்தாலும் முள்காடுகள், எங்கு பார்த்தாலும் முள்ளும் குறுக்குகளும் முளைத்து கிடக்கிறது. அதை அதாவது விரும்பி மனிதர்கள் பயிரேற்றுவதோ வளர்ப்பதோ இல்லை, அது தானாகவே முளைக்கிறது. தேவன் கூறிய சாபம் என்று நாம் காணுகின்றோம். மனிதன் தேவ வார்த்தை, தேவ கட்டளை மனிதன் மீறும் போது அதாவது அங்கே சாபம் உண்டாகின்றது என்று நாம் காணுகிறோம். அந்த சாபத்தை போக்குவது இயேசு கிறிஸ்து ஒருவரே என்று நாம் காணுகின்றோம். அப்படினால நமக்காக அவர் பாவமாகி, நமக்காக சாபமாகி சிலுவையில் அங்கே அந்த சாபத்தை நீக்கி இருக்கின்றார். அவரை யார் ஏற்றுக்கொண்டு அதாவது இன்றும் அவர் சொன்னதை செய்கிறார்களோ அவர்கள் மேல் அந்த சாபம் சுமராது. அந்த சிலுவையில் தேவன் சம்பாதித்து வைத்த அந்த மீட்பு அந்த மனிதனுக்கு கிடைக்கும் என்று வேதம் சொல்லுகிறபடியினால் தேவனுக்கு மகிமை. வேறு ஒரு வகையிலேயும் அவர்களுக்கு மீட்பு இல்லை. எந்த வழியும் எந்த மார்க்கும் அதற்கு வழி சொல்லவில்லை. அருமையானவர்களே, இந்த நாளிலும் வருடம் முழுவதும் நம்மை பின்பற்றி வந்த சாபம், நம்மில உண்டான தரித்திரம், வறுமை, நம்மில உண்டானதான சமாதான குறைவுகள், நாம் எதை செய்தாலும் எல்லாமே நஷ்டமும் கஷ்டமாக இருக்கின்றதா, சாபம் பின்தொடர்கிறதா? இந்த நாளுக்கு நம்முடைய உண்மையை ஒத்துக்கொண்டு நாம் என்ன செய்யணுமாம்? ஞானி சாலமோன் சொல்லுகின்றார் இப்படி நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வாக்கியத்தை நான் வாசிக்கும் போது அங்கே எவ்வளவு அருமையாக சொல்லியிருக்கு பாருங்க, வாசிக்கலாம்.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்,
பாவங்களை மறைக்கிறவர் ஒருபோதும் வாழ்வடைய மாட்டான், சாபம் அவன் மேல் தான் இருக்கும்.
அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவன், அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவன் இரக்கம் பெறுவான். அருமையான வார்த்தை. ஆனால் அது எப்படி, எங்கே அறிக்கை செய்ய வேண்டும், எப்படி அறிக்கை செய்ய வேண்டும், எப்படி இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார், என்ன எழுதி கொடுத்திருக்கிறார் என்கிறதை கவனிக்காமல் அவர்கள் தனிப்பட்ட முறையிலே கர்த்தாவே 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 ஆண்டவர் சொல்லுகிறார், யாவது என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லி நான் சொல்லுகிறபடி நீங்கள் செய்யாமல் போகிறது என்ன என்று சொல்லுகிறார் அல்லவா? அவர் இப்படித்தான் சொல்லியிருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதனை போதிக்கவில்லையே, மக்களுக்கு தெரிய மாட்டேன் என்கிறது மறைந்திருக்கிறது. ஆகானிடத்தில் யோசுவா கேட்ட போது, மகனே தேவனிடத்தில் அறிக்கை செய்து, தேவனிடத்தில் அறிக்கை செய்வதென்றால் என்னிடத்தில் சொல்லுகிறது. ஆனபடினால எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அதாவது பேதுரு கேட்டு சொன்னார் அல்லவா, அனனியா சப்பீராளிடத்துல நீங்கள் பரிசுத்த ஆவியானவரிடத்தில் போய் சொல்ல துணிந்தது என்ன சொன்னது பேதுருவினிடத்தில். ஆனால் அவர் சொன்னது என்ன? பரிசுத்த ஆவியிடத்தில் போய் சொன்னீர்கள். தனக்குள் இருக்கிற தேவனிடத்தில், தனக்குள் இருக்கிற தேவ ஆவியினிடத்தில் பொய் சொன்னபடியினால் அவர்கள் அந்த சாபத்தை அதாவது வாங்கினார்கள். அந்த சாபத்தோடே அவர்கள் பாதாளத்துக்கு போய்விட்டார்கள் என்று நாம் காணுகின்றோம். ஆனபடியால் நீங்கள் இந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்கும் போது உங்களை ஆராய்ந்து பாருங்கள். மரணத்தை நாம் கடந்து வந்து விட்டோம். எத்தனையோ துன்பங்கள், பாடுகள், பிரயாசங்கள், எத்தனையோ நஷ்டங்கள், கஷ்டங்கள், நாம் நினைக்கிற செய்கிற ஒன்று வாய்க்கவில்லை என்று எண்ணுகிறீர்களா? ஆவிக்குரிய ஜீவியத்திலே முன்னேற வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் அதை அடைய முடியவில்லை என்று எண்ணுகிறீர்களா? அவைகளை ஓப்பன் பண்ணி அறிக்கை செய்ய வேண்டும். ஓப்பன் பண்ணி சொல்லணும். யோசுவா சொன்னார், மகனே மறைக்காதே, என்னிடத்தில் சொல்லு, ஒன்றை மறைக்காதே, என்னிடத்தில் சொல்லு. சொன்னபோது என்னென்ன பிரகாரம் செய்தேன் என்று சொன்னார். அப்படினால் இஸ்ரவேல் ஜனங்களில் இருந்த சாபம் நீங்கி அவர்கள் மீண்டும் எதிரியை மேற்கொண்டு பயணப்பட்டார்கள். ஆதாமிடத்தில் ஆண்டவர் கேட்டார், ஏவாளிடத்திலே கேட்டார், நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் அல்லவா, ஏன் மீறினீர்கள்? அவர்கள் அறிக்கை செய்யவில்லை. ஆதாம் சொன்னார், இல்லை, நீர் எனக்கு தந்த அந்த ஸ்திரீதான் என்று ஆண்டவரை தான் குற்றப்படுத்தினார். நீர் தந்த ஸ்திரீ எனக்கு துணையாக தந்தீர் அல்லவா, அவள் நிமித்தம் தான் அதை மீறுதல். பார்த்தீங்களா? இப்ப இன்றைக்கு அப்படித்தான், அவர்கள் அப்படி செய்தார்கள், இப்படி செய்தார்கள், இப்படி அதனால தான் அப்படி ஆயிட்டேன் என்று சொல்வது மகாபெரிய தப்பு. உனக்குத்தானே கட்டளை ஆதாமே, உனக்குத்தானே கட்டளை, ஏவாளுக்கு அல்ல. கட்டளை கொடுக்கப்பட்டது ஆதாமுக்கு. ஆனபடினால இந்த ஆதாம் அவளை சீர்படுத்தி அப்படி அல்ல என்று அவைகளை மேற்கொள்ள வேண்டும் அல்லவா? மேற்கொள்ளாமல் போயிருந்தாலும் கர்த்தர் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கிறார். அவைகளை மறைக்காதே, மறைக்காதே, மறுபடியும் உனக்கு வாழ்வு கிடைக்க வேண்டும் என்றால் மறைக்காதே என்று சொல்லுகின்றார். அவன் வாழ்வடைய வேண்டும் என்றால், அவன் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அவன் மறைக்கக்கூடாது.
ஆண்டவர் கொடுக்கிற சந்தர்ப்பத்தில் உடனே அவைகளை ஓப்பன் பண்ணி அறிக்கை செய்ய. அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில எது உணர்த்தப்பட்டிருக்கிறதோ அதுக்கு நாம் காரணம் சொல்லாமல், கால தாமதம் செய்யாமல் உடனே அவைகளை ஏற்றுக்கொண்டு அவைகளை நாம் ஓப்பன் பண்ணி அறிக்கை செய்துவிடுவோம், விட்டு விடுவோம். இறைவனுக்குள்ளாக முன்னேறுவோம். வரக்கூடிய ஆண்டிலேயும் நாம் மேலான ஆசீர்வாதங்களை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள, ஆவிக்குரிய ஜீவிதத்திலே தேவனிடத்திலே கிட்டி சேர, தேவனுடைய திருமுகத்தை பார்க்க, மெல்லிய சத்தத்தை கேட்க, அதற்குரிய தடைகள் இவைகளாக இருக்கிறபடியினால் இவைகளை கவனித்து மனதில் வைத்து ஆராய்ச்சி பண்ணி அவைகளை கடைபிடிப்பீர்களாக. இறைவன் அந்த கிருபையை உங்களுக்கு நம்ம எல்லாருக்கும் தருவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். அன்பு ஆண்டவரே, உம்மை ஸ்துதிக்கிறேன் ஐயா. கிருபைநாதா, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் இந்த வார்த்தைகளை சொல்ல முடியாக கிருபை செய்தீர் சுவாமி, அதற்காக உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. ஓ தேவனே துதிக்கிறோம். நல்ல நிலத்தில் விழுந்த விதையை போல அதிக பலனை கொடுக்கட்டும். எப்படியும் கர்த்தாவே கொஞ்சம் மக்கள் பரலோகத்துக்கு ஆயத்தமாகணும் என்பதை உம்முடைய சித்தமாக இருக்கிறபடினால் செய்தருளும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கிருபையார் சுவாமி, உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord.